ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஆறு லட்சம் கடனை அடைச்சி வந்து எப்படி நம்ம கோல்டு வந்து சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்கான வீடியோ தான். ஸோ நான் வந்து இந்த மெத்தடை போன இயர்லேருந்து வந்து பார்த்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கும் வந்து ஈஸியாக வந்து உங்கள் கடனும் அடையும். அதே போல் கடன் அடைக்கும் போதே நம்மளால் கோல்டும் வந்து சேவ் பண்ண முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் நிறையா gold savings video, money management video நிறையா போட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் வீடியோ பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ எனக்கு எவ்வளோ கடன் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடகு கடன் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம், சரியா? ஒரு லட்சமும் வந்து நான் வந்து ஈடு வச்சுருந்தேன், சரியா? இந்த ஒரு லட்சம் எத்தனை பவனை வச்சுருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சே கால் பவன் ஈடு வச்சுருந்தேன். அஞ்சு பவன் அப்படின்றதையே நம்ம ரவுண்டாக வச்சுக்கிடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வட்டி கடன் வந்து அஞ்சு லட்ச ரூபா இருந்துச்சு. இந்த வட்டி கடன் வந்து எத்தனை பைசா வட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா ரெண்டு ஐம்பது அந்த ரேஞ்சில் வந்து எனக்கு எனக்கு கிடச்சிருந்துச்சு. ஸோ நான் வந்து அப்படி வாங்கியிருந்தேன் அஞ்சு லட்ச ரூபா. அடகு வந்து ஒரு லட்சம், சரியா? எனக்கு கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு லட்சம் இருந்துச்சு, சரியா? இந்த ஆறு லட்சத்தையும் நான் எப்படி வந்து அடைச்சேன் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஈடு வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து மூணு வருஷம் நாலு வருஷமாக வந்து வட்டியை கட்டியே தான் மாற்றி வச்சுக்கிட்டு இருந்தேன். திருப்பவே முடியலை. ஏன்னா ஃபுல் அமௌண்ட்டு நமக்கு எப்போ கிடைக்கும், நம்ம எப்போ திருப்புறது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் வந்து ஓடிக்கிட்டே இருந்துச்சு. வட்டியை வட்டியை கட்டி வைக்கிறது வருஷம் வருஷம். அந்த நகையை நம்ம காப்பாற்றணுமே, நம்ம பிள்ளைகளுக்காக வச்சு நம்ம வந்து திருப்பி போடணும், அது வரைக்கும் நம்ம பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா வருஷக்கணக்காக வட்டியை கட்டி அதிலே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது ரூபா மா நாற்பது ரூபாய்க்கு தக்கன வட்டியே போயிருக்கும். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு நேரம் நம்ம வட்டியை கட்டும்போது கிட்டத்தட்ட ஒம்பதாயிரரூபா. நான் வந்து எந்த பேங்க்கில் வச்சுருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராமிய பேங்க்கில் வச்சுருந்தேன். ஸோ பார்த்திங்கன்னா அது ஒம்பதாயிரரூபா பத்து ரூபா வந்து சர்வசாதாரணமாக வரும். அப்படி இருக்கும்போது முன்ன மூணு வருஷம் நாலு வருஷம் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு அமௌண்ட் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நாற்பது ரூபாய்க்கு தக்கன எனக்கு போயிருந்துச்சு. பட் நகையும் வந்து கைக்கு எனக்கு கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தேன் இதுக்கு மேலே இது வேறு வழி இல்லை, கண்டிப்பாக நம்ம திருப்பணும் அப்படின்றதுக்காக நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் வந்து கோல்டு லோனை வந்து நான் டார்கெட் பண்ணேன். ஏன்னா கோல்டு லோன் வந்து பார்த்திங்கன்னா உள்ள நகை நம்ம போயிடக்கூடாது, நகை நம்மளால் தமைக்க முடியாது அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு லோன் ஒரு லட்ச ரூபாய்க்கு இருந்துச்சு. சரியா? எனக்கு ஒம்பதாயிரரூவா இன்ட்ரெஸ்ட்டு. சரியா? ஒம்பது சதவீதம் போட்டால் ஒம்பதாயிரரூவா எனக்கு இன்ட்ரெஸ்ட்டு. எனக்கு மொத்தமாக திருப்ப எவ்வளோ தேவை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு லட்சத்தி ஒம்பது ரூபா தேவை. சரியா? நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மந்த் ஒரு மந்த்துக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒம்பதாயிரரூவா அப்படின்ற ரேஞ்சில் நம்ம கண்டிப்பாக அதில் கட்டணும் வீட்டுக்கு அப்படின்ற இதில் நான் என்ன செஞ்சேன், மாதம் மாதம் நான் ஒம்பதாயிரரூவா வீட்டுக்கு நான் கட்ட ஆரம்பித்தேன். ஒம்பதாயிரரூவா கட்டி கரெக்டாக பன்னெண்டு மாதம் நான் கட்டியிருந்தேன். அதில் வந்து எவ்வளோ கட்டியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லட்சத்தி எட்டாயிரரூவா நான் கட்டியிருந்தேன். சரியா? அப்போ அந்த ஒரு லட்சத்தி எட்டாயிரரூவா நான் கட்டும்போது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு எக்ஸ்ட்ரா இங்கே வட்டியும் கொடுக்க வேண்டியது இருந்துச்சு இந்த அஞ்சு லட்ச ரூபாய்க்கு. அப்போது என்னால் வந்து அதை வந்து பேலன்ஸ் பண்ணுறது கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதனால் கூட அமௌண்ட்டு கட்ட முடியலை. அதனால் கிட்டத்தட்ட நான் ரவுண்டாக வந்து ஒம்பது மாதத்துக்கு நான் கட்டியிருந்தேன். இதுக்கடையில் நான் என்ன பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, நகைச்சீட்டு போட்டிருந்தேன். மந்த்லி நான் போட்டு நகைச்சீட்டு எடுப்பேன். அதை வந்து நான் என்ன பண்ணியிருந்தேன், நகையாக சேர்க்கிறதுக்கு பதிலாக கிட்டத்தட்ட நம்ம என்ன பண்ணுவோம், இதில் கட்டுவோம் அப்படின்னு நினச்சிட்டு அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நான் இதில் சேர்த்துருந்தேன். அப்போ அந்த பணத்தை இதில் போடும்போது பன்னெண்டு மாதத்துல என்னோடய நகை வந்து எனக்கு கிடச்சிட்டு. சரியா? கிடச்சிட்டு இப்போ என்கிட்ட அஞ்சு சவரன் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா வட்டி கடன் இருக்குது. சரியா? இப்போ நான் என்ன செஞ்சுருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சு லட்ச ரூபாய்க்கு உள்ள வெ வெளிக்கடனை என்ன பண்ணியிருந்தேன்னா, இந்த ஒரு லட்ச ரூபா நான் வைக்கும்போது மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வச்சனால எனக்கு ஒரு லட்ச ரூபா கிடச்சிச்சு. இப்போது நான் வந்து பேங்க்கில் வந்து வீட்டுக்கு நான் போகும்போது எனக்கு ஒரு பகனுக்கு ஐம்பதாயிரரூவா மணிக்கு எனக்கு கொடுத்துருந்தாங்க. அப்போது எனக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக எனக்கு ரெண்டரை லட்ச ரூபா எனக்கு கிடச்சிருந்துச்சு. அதில் ஆசாரி கூலி, அப்புறம் இன்னொரு இடத்துல எடுத்தாங்க, அதுவும் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறுரூவா அந்த ரேஞ்சில் எனக்கு போயிட்டு. சரி, அதை அதுக்கு நான் பேலன்ஸ் நான் கையிலேருந்து போட்டுக்கிட்டேன். இப்போ என்கிட்ட ரெண்டரை லட்ச ரூபா எனக்கு இருந்துச்சு ரவுண்டாக. இந்த ரெண்டரை லட்ச ரூபாயும் நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நான் வட்டிக்கு வாங்கியிருந்தேன் இல்லையா, அந்த கடனுக்கு போய் நான் அடைச்சிட்டேன். அப்போது என்கிட்ட மீதி இருக்கிற கடன் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்ச ரூபா. அந்த அந்த ஒன் இயர் ஆகுமே இனிமே நான் கட்ட, அதுக்காக ஐம்பது ரூபா நான் வட்டியை போட்டிருக்கேன். அடகு கடன் ரெண்டு ஐம்பது. சரியா? வெளிக்கடன் எனக்கு ஐம்பது ரூபா, ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. வட்டி அதுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா. அடகு நான் வச்சுருந்தேன் இல்லையா இப்போது, அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கடன் ரெண்டரை லட்ச ரூபா. இப்போ நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே மணி இஎம்ஐயில் நம்ம சரி மந்த்லி மந்த்லி நம்ம கட்டுவோம் இஎம்ஐ மணி அப்படின்னு நினச்சிட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது ரூபா அப்படின்ற ரேஞ்சில் நான் வந்து கட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா எனக்கு இந்த ரெண்டரை லட்ச ரூபாய்க்கும் நான் வந்து கட்ட வேண்டிய வட்டி இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாயிருக்கு. நான் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வட்டி கொடுத்துக்கிருந்தேன் மந்த்லி. அப்போ நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, இந்த ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு வட்டி எனக்கு குறைஞ்சிட்டு நான் என்ன சொல்லிட்டு வந்திருந்தேன் அப்படின்னா, இந்த ரெண்டரை லட்ச ரூபா நான் வட் கடனையும் இதுக்கு வர்ற வட்டியவும் நான் வந்து மொத்தமாக வந்து நான் அடைக்கிறேன், இடையில என்னால் வட்டி கட்ட முடியாது அப்படின்ற மாதிரி நான் அவங்கள்ட்ட வந்து டைம் கேட்டுட்டு வந்துட்டேன். ஸோ அதனால் எனக்கு மந்த்லி வந்து ஈ வட்டி கொடுக்குற பஞ்சாயத்து இல்லை. அதனால நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, கூட கொஞ்சம் அமௌண்ட்டு போட்டு, ஏன்னா எனக்கு வட்டி கிட்டத்தட்ட ரெண்டு ரூபா போய்கிட்டு இருந்துச்சு இல்லையா, ரெண்டு ரூபா மூணு ரூபா போய்கிட்டு இருந்துச்சு. அப்போது நான் ஏற்கனவே கட்டிக்கிட்டு இருந்த ஒம்பது ரூபா, அதில் உள்ள வட்டிக்கு கட்டுற ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா போட்டு அதோட எக்ஸ்ட்ரா வந்து நான் அமௌண்ட்டு பே பண்ணி அடகுக்கு நான் இந்த வாட்டி எவ்வளோ கட்டியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபதாயிரரூவா அப்படின்ற மணிக்கே நான் கட்டியிருந்தேன். மாதம் இருபது ரூபா அப்படின்ற ரேஞ்சுக்கு நான் கட்டிக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மாதத்தில் வந்து நான் ரெண்டு லட்சத்தி நாற்பது ரூபா நான் கட்டியிருந்தேன். இதுக்கிடையில் நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நான் வந்து துணிமணி எடுக்கிறதாகட்டும், இல்லை பசங்க இல்லை எங்களோட பர்த்டேக்கு வந்து அதிகமாக வந்து அதிகமான காசுக்கு செலவு பண்ணுறதா இருக்கட்டும், பர்த்டே கேக் வாங்குறதா இருக்கட்டும், இப்படி வந்து எல்லா செலவையும் வந்து நான் ஸ்கிப் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு பசங்களுக்கு ஒன்று ரெண்டு பேக்கு கூட எடுப்போம், லஞ்ச் பேக் எடுப்போம், வாட்டர் பாட்டில் நிறையா எடுப்போம். இப்படிலாம் நமக்கு சின்ன சின்னதாக நிறையா செலவு போகும் இல்லையா? அதையெல்லாம் நான் என்ன பண்ணியிருந்தேன்னா கம்மி பண்ணியிருந்தேன். அதே மாதிரி என்ன பண்ணியிருந்தேன்னா, வீட்டில் வந்து நம்ம செலவு மந்த்லி சிலிண்டர் பிடிக்கிறதாகட்டும், இல்லை எக்ஸ்ட்ரா ஆடம்பரம், ஞாயிறு சி ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் மட்டன் எடுப்போம். மட்டன் வந்து ரெகுலராக நாங்கள் எடுப்போம். அப்போது மட்டன் வந்து கிலோ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிரரூவாய்க்கிட்ட இருந்துச்சு. அப்போ அந்த இடத்துல நாங்கள் என்ன பண்ணிட்டோன்னா மட்டனை கட் பண்ணிவிட்டு சிக்கனை எடுக்க ஆரம்பித்தோம். அப்போ சிக்கனை எடுக்கும்போது வாரத்தால் எனக்கு எழுநூறுவா லாபம் கிடச்சிச்சு. அப்போ இந்த எழுநூறு எழுநூறு நாலு இண்டா பார்த்தோன்னா கிட்டத்தட்ட அது மூவாயிரரூவாய்க்கு தக்கன எனக்கு சேவ் பண்ண ஆரம்பிக்க முடிஞ்சுச்சு. ஸோ எல்லாத்தையும் இப்படி சின்ன சின்ன செலவுகள் எல்லாத்தையும் நான் கட் பண்ணிவிட்டு இந்த மாதம் வந்து இருபதாயிரரூவாயை நான் கட்ட ஆரம்பித்தேன். அப்போ மாதம் இருபதாயிரரூவா நான் கட்ட போகும்போது பன்னெண்டு மாதத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பது ரூபா கட்டி முடிஞ்சாச்சு. இப்போ நான் என்ன பண்ணியிருந்தேன்னா ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு ஈடு இருந்துச்சு. இந்த ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு ஈட்டுக்கு இந்த எக்ஸ்ட்ரா ஒரு பத்து ரூபாயும் அந்த எக்ஸ்ட்ரா ஒரு ம ஒன் மந்த் நான் டைம் எடுத்திருந்தேன். சரியா? அப்போ நான் கேட்டுட்டு வந்திருந்தேன் பேங்கில். ஸோ நான் திருப்பிக்கிறேன், வட்டி மட்டும் பார்த்துட்டு வரேன் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தேன். அப்போ அவங்க ஒன் வீக் டைம் கேட்டிருந்தாங்க, கொடுத்துருந்தாங்க எனக்கு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட எக்ஸ்ட்ரா வந்து என் ஹஸ்பண்டோட வந்து கொஞ்சம் சேவிங்ஸ் இருந்துச்சு, எல்லாத்தையும் நான் போட்டு என்ன செஞ்சிட்டேன்னா இந்த ரெண்டரை லட்ச ரூபா ஈட்டையும் வந்து நான் வட்டியும் பார்த்தீங்கன்னா கட்டி நான் திருப்பிட்டு வந்துட்டேன். கிட்டத்தட்ட இதில் வட்டி எவ்வளோ வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வட்டியை நான் டெய்லி அமௌண்ட் வந்து நான் மந்த்லி மந்த்லி பே பண்ணிக்கிட்டு இருந்தனால இது கிட்டத்தட்ட பதினாலு ரூபா பதினஞ்சு ரூபா கிட்டத்தக்கன தான் எனக்கு வட்டி வந்துச்சு. ஏன்னா நான் டெய்லி மாதம் மாதம் வந்து நம்ம பே பண்ணிக்கிட்டு இருந்தனால அந்த ரேஞ்சில் தான் வந்து இருந்துச்சு. ஸோ அப்போ எனக்கு வைக்க வேண்டிய அமௌண்ட்டே இருபத்தி நாலு ரூபா அப்படின்ற ரேஞ்சு தான் இருந்துச்சு. ஸோ நான் அதனால் நான் திருப்பிட்டேன். திருப்பிட்டு நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த நமக்கு எக்ஸ்ட்ரா இருந்துச்சு இல்லையா வெளிக்கடன், அப்போ அந்த வெளிக்கடன் வந்து ரெண்டரை லட்ச ரூபாயை நான் என்ன பண்ணிட்டேன், மறு அடகு வச்சு நகைக்கு நான் வந்து கெட்டிட்டேன். கெட்டிட்டு என்ன பண்ணிட்டேன்னா, இந்த அறுபது ரூபா கட்ட வேண்டியது இருந்துச்சு இல்லையா, வட்டி பத்து ரூபா முதல் சி வட்டி ஐம்பது ரூபா முதல் பத்து ரூபா இருந்துச்சு. நான் கரெக்டாக உங்களுக்கு ரவுண்டாக மூணு லட்ச ரூபா கொடுக்க வேண்டியது இருந்துச்சு. நான் இந்த வாட்டி என்ன பண்ணியிருந்தேன்னா, ரெண்டரை லட்ச ரூபாயை நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா உங்கள் கையில் நான் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு நான் இந்த வட்டி காசு மட்டும் நான் வந்து இருபது ரூபா வந்து நான் பார்த்துட்டு நான் வந்து தாரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க ஏற்றுக்கல. அப்போ அவங்க முப்பத்தஞ்சு ரூபாயா கேட்டிருந்தாங்க. ஏன்னா ஐம்பது ரூபாய்க்கு பதினஞ்சு ரூபா தான் குறைக்க முடியும் அப்படின்னு ரொம்ப கரைச்ச பண்ணாங்க. மறுபடியும் அவங்கள்ட்ட ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி ஐயாயிரம் ரூபாயை குறைச்சிட்டு முப்பது ரூபா நான் கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாற்பது ரூபாயவும் நான் ரெண்டு மாதமாக நான் இருபது ரூபா இருபது ரூபாயா பே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். சரி, அப்போது எனக்கு அந்த எக்ஸ்ட்ரா ரெண்டு மாதத்துல பதினாலு மாதத்துல அந்த கடனும் அடைஞ்சிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷத்தில் என்னால் ஆறு லட்ச ரூபா கடனை வந்து என்னால் அடைக்க முடிஞ்சிச்சு. சொன்னால் நம்ப மாட்டீங்க, இந்த அஞ்சு லட்ச ரூபா கடன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷமாக இருக்குது. இந்த நகையும் பார்த்தீங்கன்னா மூணு நாலு வருஷமாக ஈட்டில் தான் இருக்குது. என்னால் எதுவுமே பண்ண முடியலை. ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வருஷத்தில் என்னால் வந்து இந்த ஆறு லட்ச ரூபா கடனே என்னால் கொடுக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு வந்து சொல்லவே முடியலை. அந்தளவுக்கு என்னால் எனக்கு வந்து ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ மீதிக்கு என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி வந்து நான் மந்த்லி மந்த்லி இப்போது பே பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அந்த ஈட்டுக்கு ஈட்டை நம்ம கெட்டி திருப்பிக்கிடலாம் அப்படின்ற மாதிரி நான் வந்து இப்போ ரெண்டு மாதமாக நான் கெட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ இதுக்கடையில் நான் எப்படி வந்து இதில் கோல்டு சேவ் பண்ணேன் அப்படின்றதையும் நான் உங்களோட ஷேர் பண்ண ஆசைப்பட்றேன். எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலிண்டர் வந்து நமக்கு வந்து ஆயிரத்தி இருபது ரூபா அப்படின்ற ரேஞ்சில் எனக்கு கிடைக்கும். நான் வாங்குவேன் ரெகுலராக. அதில் மானியம் எவ்வளோ ஏறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா எனக்கு ஏறும் மந்த்லி. சரியா? ஓடிபி சொல்லி ரெண்டு நாள்லேயே நமக்கு வந்து சிலிண்டர் பிடிச்சி ரெண்டு நாளில் ஏறிடும் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா. அதே மாதிரி பெண்கள் உதவித்தொகை இருக்கட்டும், பெண்கள் உதவித்தொகை ஒரு ஆயரூவா. அப்புறம் வந்து இந்த மாதம் வந்து மந்த்லி வந்து நம்ம திங்ஸ் வாங்குறதுல என்னால் வந்து ஒரு ஆயரூபா சேவிங்ஸ் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ இது மாதம் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா கிட்டே என்னால் சேவ் பண்ண முடிஞ்சிச்சு. இந்த அமௌண்ட்டை நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஜி கோல்டில் நான் சேவ் பண்ண ஆரம்பித்தேன். ஏன்னா சிலிண்டர் காசு ஏறினோடனே நேராக பே பண்ணிடுவேன். அதே மாதிரி இந்த மந்த்லி ஆயரூவா ஏறினோன்னே அதே மாதிரி பே பண்ணிடுவேன். இந்த செலவு மீதம் சேமிப்பு இதில் எப்படி சேமிப்பேன், இதில் ஆயிரம் ரூபாயா என்னால் இது பண்ண முடியாது. இதில் நூறு நூறுரூவாயா வந்து மிஞ்சிறப்ப நான் வந்து அதில் அப்படியே என் அக்கௌண்ட்லேருந்து மாற்றிடுவேன். அப்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா என்னால் மாதம் முந்நூறு மில்லி தங்கம் வந்து சேவ் பண்ண முடிஞ்சிச்சு. முந்நூறு மில்லி தங்கம் என்னால் சேவ் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேமிப்பு பன்னெண்டு மாதத்துக்கு என்னால் எவ்வளோ சேமிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு கிராம் கிட்ட என்னால் சேவ் பண்ண முடிஞ்சிச்சு. சரியா? நாலு கிராம். இப்போது எனக்கு ஆறு லட்ச ரூபா கடனே அடித்து என்னால் வந்து நாலு கிராம் பொருளும் சேவ் பண்ண முடிஞ்சிச்சு. சீரியஸாக சொல்கிறேன், இது ஒரு நல்ல வந்து டிஜி கோல்ட்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு இப்படி சேமிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே அதை அந்த அதை வந்து ட்ரை பண்ணுங்கள். நமக்கு தங்க மயிலில் வந்து வேஸ்டேஜ் அதிகமாக இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம காயினாக கூட நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து இந்த மெத்தடை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி என்னோடய கடனை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா என்னால் ரெண்டு வருஷத்தில் இப்போ இந்த கடனை என்னால் கொடுக்க முடிஞ்சிட்டு. சரியா? இப்போது கூட ஒரு வருஷம் நான் என்ன பண்ணுவேன்னா இதே மாதிரி இருபது ரூபா நான் கட்டி என்னோடய அந்த கடனையும் நான் அடைச்சிருவேன். நகையும் என்னால் திருப்பி எடுத்துக்கிற முடியும். எனக்கு ஒன்றும் இது வந்து பெருசாக தெரியலை. ஏன்னா வந்து அப்படியே இருந்து வட்டிக்கே போக்கிட்டு இருக்கும்போது இது முதல் அடைஞ்சு என்னோடய நகையும் எனக்கு கிடைக்கி அப்படின்னு சொல்லும்போது இது பெரிய எனக்கு வந்து ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த டிப்ஸ். கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். உங்கள் கடன் எவ்வளோ இருக்குது, ஈட்டு கடன் எவ்வளோ இருக்குது, வட்டி கடன் எவ்வளோ இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து நமக்கு கீழே கமெண்ட் பண்ணால் கூட நான் அதுக்காக உங்களுக்கு வந்து கால்குலேட் பண்ணி தருவேன். நீங்கள் எந்த முறையில் சேமிக்கலாம், எத்தனை இயருக்குள்ளே அடைபடும் உங்கள் கடன் அப்படின்றத கண்டிப்பாக நான் கால்குலேட் பண்ணி உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுவேன். ஸோ வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ கடன் இருக்குது அப்படின்றத கீழே மென்ஷன் பண்ணுங்கள். வீடியோ வேணும்னா கண்டிப்பாக கேளுங்க. கண்டிப்பாக நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணிக்கோங்க கைஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.